ஸ்டார்டிங்கில் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நானே டெய்லி வீடியோ போடுறதுனால வந்து நானே எடிட் பண்ணி, நானே ஷூட் பண்ணி, நானே போஸ்ட் பண்ணி, அது ரொம்ப இதுவாக இருந்ததுனால சரி ஒரு எடிட்டர் நம்ம எடுப்போன்றதான் இது ஐடியா.
ம். ம்.
ஒரு எடிட்டர் எடுத்தேன். நான் அப்போ சூளைமேல இருந்தேன். ஸோ அங்கே ஒரு பக்கத்துலேயே ஒரு அப்பார்ட்மெண்ட் ஒன்று ரெண்ட் எடுத்து, ஒரு 2 பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட் ரெண்ட் எடுத்து அங்கே நம்ம பண்ணலாம், ஒரு ஆஃபீஸ் மாதிரி அங்கே வந்து வர வச்சு நம்ம எடிட் பண்ணி பண்ணலான்னு சொல்லிட்டு அங்கே ஒருத்தவங்களை போட்டேன்.
ம். ம்.
அந்த ஒருத்தர்லேருந்து அதுக்கப்புறம் 2 பேர், 3 பேர், ஒரு 6 பேர்கிட்ட ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தப்ப ஆஃபீஸ் வந்து பள்ளிக்கரணையில் வந்து ஒரு ஆஃபீஸ் ரெடி பண்ணேன். அங்கே போனோம். ஆக்சுவலி போயிட்டு அதுக்கப்புறமா தான் we realise அது கொஞ்சம் தூரமாக இருக்குது, இந்த மாதிரி இன்டர்வியூஸு இப்போ யாராவது வராங்கன்னா அவ்வளோ தூரம் வரது கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு தென் we moved here.
ம்.
இந்த பிளேஸ் வந்து இப்போ தான் இங்கே வந்து நிறைய பேர் ஜாயின் பண்ணி ஒரு 17 பேர் கிட்டக்க, 17 பேர் தான் நினைக்கிறேன்.
ஓகே. ஆ. <laughs>